பாரிய பின்னடைவை சந்திக்க உள்ள தேசிய மக்கள் சக்தி ரிசார்ட் பகிரங்கம். உயிர் அச்சத்தில் தேசபந்து தென்னக்கோன். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. நாடாளுமன்றம் நடவடிக்கைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி நாளை வியட்நாமுக்கு விஜயம். அரசாங்கத்தை எதிர்ப்பவர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து. மூன்றாவது தடவையாகவும் பொதுமக்களை ஏமாற்ற முனையும் அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு. இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள வந்தவரை கொலை செய்த நபர். யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது நடந்த தாக்குதல் முயற்சி. டான் பிரியசாத் படுகொலை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி. மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியான அறிவிப்பு. அரச தனியார் துறை ஊழியர்களுக்கான விடுமுறை விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வவுனியா சுடுவன் புலவு கிராமத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த இரு தசாப்தங்களாக தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்களுக்கு இந்த பகுதியில் ஆற்றிய பணிகளுக்கு நன்றிக்கடன் தெரிவிக்கும் தேர்தலாக இந்த தேர்தலை பார்ப்பார்கள். தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றுகிறார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் அதிகளவாக வாக்குகளை வழங்கினார்கள். அதேபோல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதி மக்களும் தென்பகுதி மக்களும் அதிக வாக்குகளை வழங்கினார்கள். ஆனால் கடந்த ஆறு மாத காலப்பகுதியில் அவர்களது செயற்பாடுகள் கூறியதற்கு நேர்மாறாக இருக்கிறது. இந்த தேர்தலில் பெரிய பின்னடைவை அவர்கள் அடைவார்கள். எமது கட்சி நாடாளுமன்ற தேர்தலை விட இம்முறை அதிக வாக்குகளை பெறுவோம். கடந்த முறை வன்னியில் நான்கு சபைகளை கைப்பற்றி ஆட்சி அமைத்தோம். இம்முறை அதிக சபைகளை கைப்பற்றுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கட்டாய விடுப்பில் உள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பாதுகாப்பு கோரி தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திய மனதுங்க வெளியிட்ட கருத்துக்களின்படி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அத்துருகிரிய உதவி போலீஸ் அத்தியட்சரும் அத்துருகிரிய போலீஸ் ஆணையாளரும் தேசபந்து தென்னக்கோனின் வீட்டுக்கு சென்று வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் கஞ்சிப்பானை இம்ரான் என்ற பாதாள உலக தலைவர் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோன் தனது சேவை காலத்தில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல்வேறு காவல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாலும் நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை அழிக்க நடவடிக்கை எடுத்ததாலும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை இப்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அதன்படி தற்போது சிறையில் உள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வுத்துறையும் நடவடிக்கை எடுத்து வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாநகர சபை மேயர் வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் மாநகர சபை மேயர் அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் உறுப்பினராக வந்தாலே வழக்கு தொடர்ந்து அவரை வெளியேற்றுவோம் என்று அவர் கூறியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றின் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் இது சட்டவிரோதமான செயற்பாடு என்றும் கூறியுள்ளார். மே மாதத்தின் முதல் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு இரண்டு நாட்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் மே மாதத்தின் முதலாம் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் எட்டாம் ஒன்பதாம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. இதன்போது எட்டாம் திகதி வாய்மூல வினாக்களுக்கான விடையளித்தல் தவிர அன்றைய தினம் மாலை அமர்வில் இலங்கை சுங்க திணைக்களத்தின் வரி விதித்தல் தொடர்பில் அண்மையில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பான விடயங்கள் விவாதிக்கப்படும். ஒன்பதாம் திகதி காலை அமர்வில் முதலில் வாய்மூல வினாக்களுக்கு விடையளிக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சேகா விதானகே முன்வைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அரசு தலைவர்கள், அவர்களின் பாரியார்கள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைத்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவின் அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியில் அரசாங்கத்தின் வகிபாகத்தை அதிகரித்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறியின் கணக்காய்வாளர் நாயகம் முன்வைக்கும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துதல் தொடர்பான பிரேரணை என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்வைக்க உள்ள இலங்கையில் சகல குடும்பங்களுக்கும் சொந்த வீடு வழங்கல், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார முன்வைக்கும் பொது போக்குவரத்து தரங்களுக்கு அமைவாக பேருந்துகளை மட்டும் இறக்குமதி செய்வதற்கான பிரேரணை எனவும் அன்றைய தினம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாளை வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். வியட்நாமின் கோசிமின் நகரில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் கொண்டாட்டங்களின் பிரதான அதிதியாக ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். அத்துடன் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார். ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் இலங்கையர்களுக்கு வியட்நாமில் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கில் வர்த்தக சமூக பிரதிநிதிகளும் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது பங்கேற்க உள்ளனர். எதிர்வரும் ஆறாம் திகதி வரை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வியட்நாமில் தங்கியிருப்பார் என்று வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தை எதிர்க்கும் மற்றும் ஜேவிபிக்கு பிரச்சனையாக இருப்பவர்கள் அனைவரையும் கொலை செய்யும் முயற்சி எதிர்காலத்தில் நடக்கலாம் என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் இந்த அரசாங்கத்தை எதிர்க்கும் தரப்பினரை கொல்ல முயற்சிப்பதை நாங்கள் காண்கிறோம் என அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த கொலை முயற்சியை மேற்கொள்ள பாதாள உலகத்திற்கு உதவி கிடைப்பதாக தெரிகிறது என்றும் சாகர குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே ஒரு நாடாக இந்த நிலைமை மிகவும் ஆபத்தானது மற்றும் மிகவும் தீவிரமான சூழ்நிலை எனவும் அவர் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் மூன்றாவது தடவையாகவும் பொதுமக்களை ஏமாற்ற முனைவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். வெள்ளிக்கிழமை மாலை பிபிலையில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குற்றம் சாட்டியுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச, இந்த அரசாங்கம் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஏராளம் வாக்குறுதிகளை அள்ளி வீசி பொதுமக்களை ஏமாற்றியது. அதன் பின்னர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதிகாரத்தை கைப்பற்றியது.
இப்போது உள்ளூராட்சி தேர்தலில் மூன்றாவது தடவையாக பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி பொதுமக்களை ஏமாற்ற முனைகின்றனர். இந்த அரசாங்கம் பதவிக்கு வரும்போது இந்த விலைகளை விட இப்போது அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக அதிகரித்துள்ளது. விவசாயிகளுக்கு தேவையான உரம் தட்டுப்பாடாக உள்ளது. உரமானியம் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிறுத்தப்பட்டுவிடும். பயிர் செய்கை பாதிப்புக்கான இழப்பீடு வழங்குவதும் நிறுத்தப்பட்டுவிடும். அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலையும் அதிகரித்துவிட்டது. குறைந்தபட்சம் உப்பை கூட குறைந்த விலையில் தட்டுப்பாடின்றி இந்த அரசாங்கத்தினால் வழங்க முடியவில்லை என்றும் சஜித் பிரேமதாச தொடர்ந்தும் விமர்சித்துள்ளார். சீக்கிரியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் நேற்று இரவு ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறுதி சடங்கில் கலந்து கொள்ள வந்த ஒருவரை மற்றொரு நபர் தாக்கிக் கொன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் கென்வலைய கம ஹிம்பிச பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே சிறிது காலமாக இருந்த தனிப்பட்ட தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக சீகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் கிம்பிச மருத்துவமனையில் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊர்காவற்றுறையில் நேற்று மாலை தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் பின்னர் நையம் புடைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஊர்காவற்றுறை கரம்பன் பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் இ பி டி பி உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டார். பலர் சமரசம் செய்ய முயன்ற போதும் அதனை ஏற்க மறுத்து டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தாக்குதலில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டார். இதையடுத்து கூடியிருந்தவர்கள் அவரை அங்கிருந்து விரட்டினர். அந்த பகுதியில் பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் இல்லத்துக்கு வேனில் சென்ற சிலர் அவரை நைய புடைத்தனர். இதனால் படுகாயமடைந்த அவர் ஊர்காவல்துறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை காவல்துறையினர் மேலதிக விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் வைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளரும் நவ சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டான் பிரியசாத் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றனர். பின்னர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் டான் பிரியசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் நேற்று கருவாத்தோட்டம் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்பு முனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு குறித்த தினத்தில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைக்கப்பட்ட அனுமதி பத்திரம் கொண்டவற்றை தவிர அனைத்து மதுபான சாலைகளும் மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்கு தேர்தல் சட்டத்தின் விதிகளின்படி விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு நிறுவன தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நேற்று தேர்தல் ஆணைக்குழுவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பல்கலைக்கழகங்கள், மேலதிக வகுப்புகள், ஆடை தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விடுமுறை வழங்குவது அவசியமானது எனவும் தெரிவித்தார். அரசு அதிகாரிகளுக்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய தூரத்தை பொறுத்து நிறுவன தலைவர் தீர்மானிக்கும் போதுமான கால அவகாசத்துடன் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேர விடுமுறை வழங்குவது அவசியம் என தலைவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இதேவேளை தனியார் துறைக்கு விடுமுறை வழங்குவதற்காகவும் தேர்தல் ஆணைக்குழு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி வாக்களிப்பு நிலையத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டர் வரை இருந்தால் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும். நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை இருந்தால் ஒன்றரை நாள், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் இரண்டு நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் சில வாக்காளர்களுக்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய தூரத்தை பொறுத்து இதற்கு மேல் கூடுதல் நாட்கள் விடுமுறை தேவைப்படலாம் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் இதன்போது தெரிவித்தார். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவு முதல் முடிவுக்கு வரும் எனவும் மூன்றாம் தேதிக்கு பின்னர் தேர்தல் நாள் வரையிலான காலம் தேர்தல் அமைதி காலமாக கருதப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தற்போது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடு வீடாக விநியோகிக்கும் பணி முடிவடைந்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமது பிரதேசத்தில் உள்ள உபதபால் அலுவலகத்துக்கு சென்று அந்த அட்டைகளை பெற்றுக் கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.